வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் தித்வா சூறாவளியின் புரட்டி போடலுக்கு பின்னர் அந்த தீவில் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வாழும் மக்கள் குறித்து முன்னொரு போதும் இல்லாத வகையில் புதிய பேசுபொருள் ஒன்று எழுந்துள்ளது. மலையகத்திலும் மண் சரிவு அபாயமுள்ள இடங்களில் உயிராபத்து நிலைமையுடன் போராடும் தமிழ் மக்களுக்கும் நிலையான தீர்வுகளை வழங்குவது குறித்தும், அந்த மக்களை தேவையானால் வடக்கு கிழக்குக்கு நகர்த்துவது குறித்தும் மனோ கணேசன் போன்ற அரசியல்வாதிகளும் பேச ஆரம்பித்துள்ளனர். இலங்கை தீவில் வானிலை எதிர்வு கூறல்களையே மாற்றும் அளவுக்கு உலகின் பல பகுதிகளுடன் இணைந்து பருவநிலை கோளாறுகள் தாக்கிக் கொள்கின்றன. இதனால் இலங்கை தீவிலும் அசாதாரண பருவநிலை மாற்றங்கள் கடுமையான பேரழிவுகளுடன் நீட்சி அடைகின்றன. இதனால் தித்வாவுக்கு பின்னரான தீவிர கண்காணிப்பு இலங்கை வான்பரப்புக்கும் தொடர்கிறது. மண் சரிவு ஏற்பட்டுள்ள இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் இன்றும் தொடர்ந்தன. தித்வா சூறாவளி கால பேரழிவில் இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பலியானமை அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இன்னும் நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் தொடர்ந்தும் காணாமல் போனோர் பட்டியலில் இருப்பதால் ஸ்ரீலங்கா படைத்தரப்புடன் இந்தியா மற்றும் பாகிஸ்தானை சேர்ந்த மீட்பு குழுக்கள் தொடர்ந்தும் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகளை தொடர்கின்றன. எனினும் தீவிரமான நிலச்சரிவு அபாயமுள்ள இடங்களில் இன்னும் தேடுதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படாத அவலம் தொடர்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே மண் சரிவுக்கு உள்ளான இடத்தில் மக்களை மீட்கச் சென்ற சிலர் பலியானதால் மண் சரிவு அபாயமுள்ள இடங்களில் தொடர்ந்தும் மீட்பு பணிகளுக்கு இடைக்கால தடைகள் உத்தியோகபூர்வமற்ற வகையில் தொடர்கின்றன. மலையக பகுதியில் புதிய மண் சரிவு அபாயங்கள் தொடர்ந்தும் துரத்திக் கொள்வதால் பதுளை மாவட்டத்தில் நேற்றும் இருநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பலர் தங்களது வதிவிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மலையகத்தில் மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்பில் உள்ள அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வாழும் மக்களுக்கும் நிலையான தீர்வுகளை வழங்குவதற்கான திட்டங்கள் ஏற்கனவே அலசப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியாவும் இந்த வாரம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக மொத்தம் இயற்கை சீற்றங்களால் அதிக ஆபத்துக்களை எதிர்நோக்கும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு மாற்று தீர்வுகளை வழங்கிக் கொள்வதற்கான ஒரு பேசுபொருள் எதிர்க்கட்சி முகங்களாலும் முன்னகர்த்தப்பட தலைப்படுகின்றன. ஹரணி அமரசூரிய போன்ற அரசின் பிரதமர் போன்ற முக்கிய தலைகளாலும் நகர்த்தப்பட முனைகின்றன.
தித்வா சூறாவளி மலையகத்தில் ஏற்படுத்திய அவலத்தால் இவ்வாறான ஒரு பேசுபொருள் அங்கும் உருவாகிக் கொள்வது யதார்த்தமானது. ஏனெனில் இலங்கையின் அபிவிருத்திக்குரிய கட்டுமானங்கள் என்ற பெயரிலான நிகழ்ச்சி நிரல்களால் முளைத்த சில கட்டுமானங்கள் தான் இப்போது மக்களின் இருப்புக்கு கடுமையான ஆபத்தை விளைவிக்கும் திட்டங்களாக மாறியதை தித்வா சூறாவளி காலம் பகிரங்கப்படுத்தியுள்ளது. விதிமுறைகளை பேணாமல் எழுப்பப்படும் கட்டுமானங்கள் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரியா போன்றவர்கள் கவலைப்படுவது உண்மையான ஒரு விடயம்தான். ஆனால் இவர்களுக்கு தித்வா சூறாவளி திடீர் ஞானத்தை வழங்கிக் கொண்டாலும், அதாவது ஸ்ரீலங்காவின் அரச முகங்களுக்கு என்றால் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகளுக்கு தித்வா சூறாவளிதான் ஒரு ஞானத்தை வழங்கிக் கொண்டாலும், தமிழர்களின் முற்றங்களில் இவ்வாறு விதிமுறைகளை பேணாமல் எழுப்பிய பல கட்டிடங்கள் ஏற்கனவே ஏராளமாக உள்ளன. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக தையிட்டி திஸ்ஸ விகாரி எனவும் குருந்தூர் விகாரி எனவும், ஏன் அண்மையில் திருமலையில் அடாவடியாக குந்த வைக்கப்பட்ட புத்தர் சிலை எனவும் தமிழர்களின் முற்றங்களில் பல நெருக்கு வாரங்கள் பல வருடங்களாக தொடர்வதையும் பிரதமர் ஹரணி போன்றவர்கள் உன்னிப்பாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். திருமலை புத்தர் சிலை விடயத்தில் இன முரண்பாட்டை தோற்றுவிக்க முயன்ற அதன் சூத்திரதாரியான கசியப்ப தேரர் இன்னமும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிக் கொள்ள தயாராக இல்லை. எனினும் காவல்துறையை கூட தாக்கிய அவர் அதன் பின்னர் கொழும்புக்கு சென்று அரச தொலைக்காட்சியில் செவ்வி கொடுக்கும் அளவுக்கு அவரது உரித்துக்கள் தொடர்கின்றன. இதேபோல தமிழ் மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என மட்டக்களப்பில் முழங்கி அடாவடிகள் செய்யும் அம்பேப்பட்டிய சுமணரத்ன தேரர் போன்றவர்களுக்கும் சட்டம் விதிவிலக்குகளை வழங்கிக் கொள்கின்றது. அம்பேப்பட்டிய தேரரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் தர்ஷினி அண்ணாதுரை என்ற தமிழிச்சி நீதிபதி உத்தரவிட்டு இரண்டு வாரங்கள் ஓடிவிட்டாலும் சுமணரத்ன தேரரை காணவில்லை, அவரை கைது செய்ய முடியவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறை வெட்கமின்றி நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடுவதையும் பிரதமர் ஹரணி அம்மணியார் நோக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு அப்பால் யாழ்ப்பாணத்தில் வைத்து காணாமலாக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் ஆகிய இரண்டு பேர் தொடர்பாக சாட்சியம் அளித்துக் கொள்வதற்கு அவர்கள் காணாமலாக்கப்பட்ட காலத்தில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக பதவியிலிருந்த கோட்டாபாய rajapaksha இந்த வழக்கில் யாழ் நீதிமன்றத்தில் தோன்றிக் கொள்வதற்கு என்ன தடை இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் தோன்ற முடியாதபடி கோட்டாபாயவுக்கு என்ன பாதுகாப்பு அச்சுறுத்தல் இப்போது இருக்கின்றது என்ன அவரே சத்திய கடதாசி ஒன்றின் மூலம் சொல்லிக்கொள்ள வேண்டும் எனவும் யாழ்ப்பாண நீதிமன்றம் கோரிக்கொள்கின்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் மனித உரிமைகள் தினத்திற்கு இலங்கையர்கள் தயாரான நிலையில் அதற்கு முன்னைய நாள் லலிதகுமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோர் ஆவரங்கால் பகுதியில் வைத்து காணாமலாக்கப்பட்டார்கள். அன்று முதல் இன்று வரை அவர்கள் மீண்டும் திரும்பிக் கொள்ளவே இல்லை, அவர்களின் கதியும் தெரியவில்லை.
ஆனால் இந்த பெரும் பாதக காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கில் கோட்டாபாய ராஜபக்சவுக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் தோன்ற முடியாது என்றால் அது ஒரு அதிசயமாக இருக்க முடியும். ஆனால் அதே நேரம் நேற்று கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையால் பயணிக்கும் போது தனது கார் கண்ணாடிகளை திறந்து சில குப்பைகளை வீசிய குற்றத்தில் யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான தமிழர் ஒருவர் உடனடியாகவே கைது செய்யப்பட்டு இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கின் தீவிரம் தமிழ் மக்களுக்கு பாய்ந்து கொள்கின்றது. ஒரு வீதியின் தூய்மை மற்றும் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவித்த குற்றச்சாட்டில் இந்த அல்வாய் தமிழர் உடனடியாகவே சட்டம் பாய்ந்து கைது செய்யப்பட்டதை யாரும் விமர்சித்துக் கொள்ள முடியாது. ஆனால் வெறும் குப்பை கூளங்களை வீதியில் போட்ட இவரே உடனடியாக சட்டம் ஒழுங்கால் சுற்றி வளைக்கப்படுகின்றார் என்றால், இரண்டு பேர் காணாமலாக்கப்பட்ட வழக்கில் பல வருடங்களாக நீதிமன்றத்துக்கே கடுக்காய் கொடுக்கும் கோட்டபாய ராஜபக்சவுக்கு, இல்லை என்றால் தமிழர்களை வெட்டுவேன் குத்துவேன் என விரட்டி கொள்ளும் அம்பேபிட்டிய சுமணரத்தின தேரர் போன்றவர்களுக்கு, இல்லை என்றால் போலீசை அடித்த திருமலை பிக்கு போன்றவர்களுக்கு காவல்துறை ஏன் விதிவிலக்குகளை வழங்க தலைப்படுகின்றது என்பதும் ஒரு கேள்வியாக எழுகின்றது. இப்போது விதிமுறைகளின் மீறல்கள் குறித்து அலறிக்கொள்ளும் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் முன்னே அரசாங்கங்கள் சுயலாப அரசியல் நோக்கம் கொண்டு எடுத்த முடிவுகளால் சரியான திட்டமிடல் மற்றும் விதிமுறைகளை பேணாமல் எழுப்பப்பட்ட கட்டுமானங்களின் விடயத்தில் என்ன செய்ய போகின்றது என்பது புதிய வினாவாக வருகின்றது. தித்வா சூறாவளி இலங்கை தீவை ஊடுருத்து கடந்தபோது அந்த சூறாவளி ஏற்படுத்திய பெருமழையால் உருவான பெருவெள்ளம் இலங்கையின் இருபது சதவீத நிலப்பரப்பை சில நூற்றாண்டுகளில் அந்த இடங்கள் கண்டிராத வகையில் பெரும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியது. இவ்வாறாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடங்களை துல்லியமாக நோக்கிக் கொண்டால் அந்த இடங்களில் இப்போது விடுதிகள், அபார்ட்மெண்ட்ஸ் எனப்படும் அடுக்குமாடி மக்கள் குடியிருப்புகள் அல்லது வணிக வளாகங்கள் இருந்தாலும் அவையாவும் ஒரு காலத்தில் நெல்வயல்களாகவும் சதுப்பு நிலங்களாகவும் இருந்த இயற்கையான நீர்த்தாங்கி இடங்கள் என்பது பட்டவர்த்தனமான உண்மை. இவ்வாறு இயற்கையான நீர்த்தாங்கிகளாக இருந்த இடங்களில் கட்டிடங்களை அமைத்ததன் மறுதாக்க விளைவுகள்தான் இன்று லட்சக்கணக்கான மக்கள் தமது வதிவிடங்களுக்குள் வெள்ள நீரும் குப்பை கூளங்களும் நுழைவதை பெரு அவலத்துடன் நோக்கிக் கொள்கிறார்கள். இயற்கை சூழலை மாசுபடுத்தி யாருக்கும் தெரியாமல் மக்கள் கால்வாயில் குப்பை கூளங்களை வீசினால் மழைக்காலத்தில் அதே கால்வாய்கள் தம் மீது வீசப்பட்ட குப்பை கூளங்களை மீண்டும் மனிதர்களின் வீடுகளுக்கு நீரின் துணை கொண்டு பதிலடியாக வீசிக்கொள்கிறது. அவ்வளவுதான். தாழ்நில பகுதிகளுக்கு இவ்வாறான வெள்ள ஆபத்துக்கள் சூழ்ந்த பின்னணியில் மலைப்பகுதிகள் மண் சரிவு என்ற இன்னொரு வகை அச்சுறுத்தலை எதிர்கொள்வதை அண்மைய அவலகாலத்தில் காண முடிந்தது. மலையக பகுதிகளை பொறுத்தவரை அந்த பகுதிகளிலும் பல ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த அளவில் மண் சரிவுகள் ஏற்படாதமைக்கு காரணம் அங்கிருந்த மலைக்காடுகளின் அரண்நிலை ஆகும். ஆனால் இரண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு பின்னர் குறிப்பாக ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் மலையக பகுதிகளில் முறைகேடான அரசியல் அதிகாரம் வழங்கிய அங்கீகாரத்துடன் நுவரேலியா, பதுளை, இரத்தினபுரி மற்றும் மாத்தளை ஆகிய இடங்களில் ஏராளமான மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டு மலைகளும் குடையப்பட்டு மலைகளும் குடைந்தெறியப்பட்டு ஆடம்பர விடுதிகள், விருந்தினர் மாளிகைகள், ரெசோர்ட்டுகள் என சகட்டு மேனிக்கு கட்டிடங்களை எழுப்பியதால் கடும் மழை இப்போது மலைப்பகுதிகளையும் சரிந்து விழவைக்கிறது. இந்த அவலம் மலையக தமிழர்களை அச்சுறுத்தி அவர்களை வடக்கு கிழக்குக்கு நகர்த்தலாம் என நிலவுக்கு பயந்து பரதேசம் போவதற்கு ஒப்பான புதிய கசப்பான நிலையை பேச வைத்துக் கொள்கிறது. தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் மலையக தமிழ் மக்களுக்கு வாழ்வதற்கு சகல உரிமைகளும் உண்டு, அதில் ஐயங்கள் ஏதுமில்லை. ஆனால் தமது வியர்வையை சிந்தி மலையகத்தை வளப்படுத்தி நூற்றாண்டுகள் கடந்த இருப்பை அந்த பகுதியில் கொண்டுள்ள மக்களை வெறும் காணி உரிமைக்காக அங்கிருந்து பிடுங்கி நகர்த்தும் இந்த யோசனை எவ்வளவு தூரம் நியாயமானது என்பதும் தார்மீகமான ஒரு வினாவாகும். முறைகேடான அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் செய்த வினைகளால் ஆண்டாண்டு காலம் மலையகத்தில் தங்கியிருந்து அந்த பகுதியை கடும் உழைப்பால் வளமையாக்கிய தமிழர்களை அங்கிருந்து வெளியேற்ற எடுக்கும் முனைப்புகள் இருபது வருடங்களுக்குள் அந்த இடத்தை ஆக்கிரமித்த ஆடம்பர விடுதிக்காரருக்கும் விருந்தினர் மாளிகைக்காரர்களுக்கும் ரிசோர்ட்காரர்களுக்கும் ஏன் பொருந்தி கொள்ள தயக்கம் காட்டுகின்றது என்பதும் இன்னொரு கேள்வியாகும். மண் சரிவு அச்சுறுத்தல் உள்ள இடங்களிலிருந்து தமிழ் மக்களை வெளியேற்றுவதற்கு முன்னர் இருபது வருடங்களுக்குள் அந்த இடத்தை ஆக்கிரமித்த ஆடம்பர விடுதிக்காரர்களும் விருந்தினர் மாளிகைக்காரர்களும் ரிசோர்ட்காரர்களும் மலையகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்னர்தான் மலையகத்திலிருந்து தமிழ் மக்களை நகர்த்தி கொள்வதற்கு தார்மீக காரணங்கள் இருக்கக்கூடும்.